உயிர் முக்கியம். ஏதோ ஒண்ணு ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, வேண்டாம். நம்மளுக்கு சரி, நம்மளை பார்த்து அவங்க தான் பயப்படணும். நீ ஏன் பயப்படுற?
கொஞ்சம் நீங்க இறங்கி வந்துருங்க. ஏன்னா பாதிப்பு வந்து நமக்கு தான் இருக்கும் இல்லையா? எதுவாக இருந்தாலும் எங்க மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லுங்க. இந்த விஷயத்தை எல்லாமே நான் தலைவர்கிட்ட கவனத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு என்னன்றதை நான் மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்றேன்.
தண்ணி ஏதாவது குடிச்சீங்களா இல்லையா? இந்த சகோதரோட ஒரு கனிவான வேண்டுகோள், தயவு செய்து கீழே இறங்கிருங்க. நீங்க கீழே இருந்து கூட உங்க போராட்டம் தொடருங்க, மேல வேண்டாம். அரசு செவி சாய்க்கவில்லை என்றால் தமிழ்நாடே திரும்பி பார்க்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அற போராட்டத்தை பண்ணுவோம்.
ஒரு நாள் டு ஒரு நாள் சம்பளம்னாரு. அதுவும் கேஸ் போட்டு ஜெயிச்சு சம்பளம் கொடுத்தே ஆகணும்னு கவர்மெண்டே கொடுத்துட்டாங்க தமிழக அரசு. அதை மீறி நான் சம்பளத்தை பிடிப்பேன்னு சொல்லி இது வரைக்கும் முடிச்சிட்டு இருந்தாரு. 2 வருஷமா எங்க சம்பளத்தை.
அது அம்மா, எனக்கு அம்மா, என் தங்கச்சிங்க, எங்க அக்காங்க, நீங்க கீழே இறங்குங்க. உங்களுக்காக தமிழக வெற்றி கழகம் 24 மணி நேரம் உங்க கூட இருக்கும். இப்ப நாங்க வந்துட்டோமா இல்லையா? இப்ப இது வெளியே போவோமா இல்லையா? எல்லாத்துக்கும் தெரியுமா இல்லையா? அப்புறம் ஏன் மேல நிக்கணும்?
கொஞ்சம் இறங்குங்களேன்.
அண்ணா சொல்லிட்டாரு, இறங்குங்க.
சொல்லிட்டாருல, இறங்குங்க, பாத்துக்கலாம்.
அவங்க முடிவு பண்ணி பண்ணிடுவாங்க. அரசு உடனடியாக தயவு செய்து ஒரு குழு அமைச்சு இவங்க கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இதுக்கு ஒரு நல்ல சுமூகமான முடிவு கொண்டு வரணும். ஏன்னா கூட உங்க குடும்பமா உங்க சகோதரா இணைந்து உங்க கூட எல்லா போராட்டத்தையும் நாங்க துணை நிற்போம். இவங்க குடும்பமும் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கிற 5 மாவட்டமும் இணைந்து மாபெரும் போராட்டம் நடத்தும். சரிங்களா? உனக்கு எதுவும் ஆயிடுச்சுமா? உன் குடும்பத்தை யாருமா பாப்பா? கம்பெனி ஓனர் வந்து பாப்பாரா? அப்புறம்?
என்னோட ஆசை என்ன தெரியுங்களா? டாக்டராவோ இன்ஜினியராவோ ஆகிறதெல்லாம் இல்லை. எங்க தொழிலாளியில ஒரு பையன் இந்த கம்பெனிக்கு முதலாளி ஆகணும்.